வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா பெதப்பம்பட்டி ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. பெதப்பம்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்டர் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பெதப்பம்பட்டி டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு போர்வெல் மட்டும் வந்துருங்க, சர்வீஸ் கிடையாதுங்க. லேண்ட் வந்து கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி பக்கம் வருங்க. பக்கத்துல பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. பூமி ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. பக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா கம்பெனி ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. இங்கேருந்து பெதப்பம்பட்டி வந்து ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்டருங்க. உடுமலைப்பேட்டை பார்த்தீங்கன்னா பதினோரு கிலோமீட்டருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி வாங்கிங்க. அதுவாக வந்து தனியாக ஒரு போர்வெல் இருக்குது. சர்வீஸ் நம்ம தான் வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. தோப்பு பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணிக்கலாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்ச மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இதே உங்களுக்கு ரோடு பேஸுங்க. ஒரு இரநூறு அடி பக்கம் ரோடு பேஸ் வருங்க. இங்கேருந்து பெதப்பம்பட்டி வந்து ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்டருங்க. உடுமலைப்பேட்டை வந்து பதினோரு கிலோமீட்டருங்க. ஏதாச்சும் கம்பெனி குடோன் பர்பஸ்க்கெல்லாம் ஏற்ற பூமிங்க. கோழி பண்ணை ஓடுற அப்படி தான் தாராளமாக போடலாங்க. கிழமைக்கு நீலி வருங்க. மொத்த ஏரியா வந்து ஒரு ஏக்கராங்க. ரேட் வந்து ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. இந்த லேண்டை பார்க்குறேன் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.